ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, எப்படியாச்சும் அந்த கூட்டத்துக்குள்ளே, அந்த மாரியோட கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்குள்ளே எப்படியாச்சும் போகணும். அதுக்கப்புறம் ரேணுகா கிட்ட பேசி எப்படியாச்சும் நம்ம வழி கொண்டு வந்துடலாம், மற்றவங்க இடத்த நம்ம தட்டி பறித்தோம் அப்படின்ற பேர் நமக்கு வேண்டாம், அதனால் மல்லி வந்து அந்த இடத்த வந்து ரேணுகாக்கே விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி விஜய்கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனும் அவங்க பண்ணவே இல்லை. இவங்க பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்து அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் மூலியமாக அந்த இது அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாரின்றவன் டெய்லி ஒரு டைம் வந்து அங்கே இருக்கிற எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. அதனால் அந்த இடத்துல எல்லாரும் கூடிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மல்லி வந்து உட்காந்துட்ருக்காங்க. எப்படியாச்சும் ரேணுகாவை வந்து மீட் பண்ணிடலாம், மீட் பண்ணி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. அவங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டே இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசவே முடியல. அதனால் இவங்க வந்துக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க, எப்படி அவங்கக்கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த மாரி வந்து வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்த பார்த்துக்கிற பொம்பளை இருந்துக்கிட்டு எல்லாரும் வாங்க, மாரி அண்ணன் வந்துட்டாரு, அட்டண்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்ல, எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இல்லை இன்னைக்கு ஒரு புது வரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியலன்னதும், அதுவா அது வந்து அங்கே ஒரு பொண்ணு ஒளிஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மல்லி வந்து அந்த மாரிக்கண்ணில் படக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏன்னா விஜய் கூட வந்தா இல்லையா, அப்போவே அந்த ஆளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் மல்லியை அந்த மாரியோட கண்ணில் படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் ட்ரம்மு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ரேணுகா அவளுடைய அப்பாவித்தனமான பேச்சினால மல்லியை மாட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் மல்லியை வந்து கண்டுபிடிச்சிடறோம். அந்த மாதிரி யார் அந்த பொண்ணு புதுசாக இருக்கே, போய் இழுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடியாளுங்கிட்ட சொல்ல, உடனே அந்த அடியாளுங்க மொத்த பேரும் வந்து மல்லியை தூக்கிட்டு வராங்க. ஏன்டி உனக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் இடத்துக்குள்ளேயே நீ வந்திருப்ப, அதுவும் இல்லாமல் எதுக்காக இங்கே வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்க, நானும் இப்போ வந்து ஒரு ஆதரவு இல்லாதவ தான், நீங்கள் பார்த்தது வேற யாரோ, நான் வந்து எனக்கு யாரும் இல்லைன்றதுனால இந்த இடத்துக்கு வந்தேன்னு பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு உனக்கு கன்னத்துல வைக்கிறாரு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்தது வேறு யாரோ, ஒரே மாதிரி இந்த உலகத்தில் ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் நீங்கள் வேறு யாரையோ பார்த்துட்டு என்ன பார்த்தேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு என்னை நம்புங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி உன்னை பற்றி விசாரிக்கிறது இன்னும் நிறைய இருக்குது, விசாரிச்சுட்டு அப்புறமா உன்னை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்துக்கிட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறமா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் ரேணுகா கிட்ட பேசி ரேணுகாவோட மனசை மாற்றி கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்ற நேரமாக பார்த்து ரேணுகா கிட்ட போய் நல்லபடியாக பேசுகிறாங்க. நல்லா இருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்புறமா அவங்க தனியாக உட்காந்துட்டு இருக்கிற நேரமாக பார்த்து, ரேணுகா அக்கா நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியணும், ரேணுகா அக்கா நீங்கள் வந்து ஒரு ராணி மாதிரி உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, ஏ லூசு எதுக்காக என்ன ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் தான் இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு ஒன்று வச்சிடுறாங்க. என்னடா இது இந்த புள்ள அடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ரேணுகா தான் ஏற்கனவே சுயநினைவே இல்லாமல் இருக்காளே, அப்படிப்பட்டவகிட்ட போய் ரேணுகா ரேணுகான்னு சொன்னால் அவளுக்கு கோவம் வராது. அதுவும் இல்லாமல் அவளுக்கு அவள் யாருன்னே தெரியல, அவகிட்ட போய் நீ தான் ரேணுகா, நீ இப்படி இருந்தா அப்படி இருந்தேன்னு சொன்னால் அவனை ஏற்றுக்க வைப்பாரா? என்ன பண்ணுறீங்க மல்லி? இந்த மாதிரி நேரத்தில் விஜய் கிட்ட சேர்ந்து முடிவு முடிவெடுக்காத, நீங்கள் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது மூலிமா என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியல. இன்னொரு பக்கம் அந்த மாதிரி இருக்கா இல்லையா, அவன் மேலே கேஸ் கொடுக்கறதுக்காக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி மனநல சரியில்லாதவங்கள ஏமாற்றி அவங்கள கூப்பிட்டு போய் பிச்சை எடுக்க வைக்கிறது, அவங்கள வந்து தகாத வேலையெல்லாம் செய்ய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணிகிட்ருக்கான். அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கணுதும் யாரும் இதுவரை அவன் மேலே ஆக்ஷன் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரீச் பண்ணல. அதனால் நாங்களும் இப்போ வரைக்கும் அதை கண்டுக்கல. இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த கேஸை எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் வந்து வாக்குறுதி கொடுத்துட்றாரு. ரொம்ப நன்றி சார், இது மூலிமா நிறைய பேருக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். அங்கே மாட்டியிருக்கிற அப்பாவி மக்களுக்கும் அப்பாவியான சுயநினைவு இல்லாத மக்களுக்கும் ஏதாச்சும் ஒரு நீதி கிடைக்கும்னா கண்டிப்பாக அதுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அங்கே வாக்குறுதி கொடுக்குறாரு. இந்த மாதிரி நாலு நல்லவங்க இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் மழை பெய்யுது. இந்த மாறிய மாதிரி ஆளுங்களுக்கு கண்டிப்பாக நான் பாடம் புகட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமிஷனரும் உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நல்லதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நன்றி சொல்கிறாரு. இந்த கேஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு விஜயை நல்லபடியாக அமுச்சு வச்சுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு இருந்த நம்ம விஜய்க்கு இப்போ பெரிய நல்லதே நடக்க போகுது. நம்ம ரேணுகா வீட்டுக்கு வரப்போகிறா அப்படின்றத வந்து கொண்டாடுற மாதிரி அவர் உட்கார்ந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.